ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களிடம் கூறிய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதற்கு நீங்கள் குளிக்கவோ அல்லது நீங்கள் பூஜை அறையில் சென்று பூஜை செய்யவோ தேவையில்லை. இந்த எளிய பரிகாரத்தை அனைவரும் காலை எழுந்தவுடன் உங்கள் உள்ளங்கையை பார்த்து கூறி வருவதால் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அது சரியாகிவிடும் என்று உங்கள் மனதில் முழு மனதுடன் நினைத்து கொண்டு இந்த பரிகாரத்தை நீங்கள், இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி வருவதால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று பெரியவா கூறியிருக்கிறார். அந்த மந்திரம் என்னவென்றால், அதாவது இதை பற்றி நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோவை பற்றி நான் முழுமையாக கூறுகிறேன். நீங்கள் இந்த மந்திரத்தை கூறுவதற்கு உங்களது படுக்கை அறையில் அமர்ந்து உட்கார்ந்து விட்டு அதற்கு பின்பாக உங்களது உள்ளங்கையை பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனையானது தீர வேண்டுமோ அதை உங்கள் முழு மனதுடன் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரத்தின் பெயர் என்னவென்றால், அதாவது அம் பகவ ஆயிம் பகவ இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் கூறி வருவதால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகிவிடும். கடன் தொல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உங்கள் முழு மனதார நினைத்து கொண்டு அது தீர்ந்துவிடும் என்று நீங்கள் முழுமையாக அந்த மந்திரத்தை கூறி வருவதால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று பெரியவா கூறியிருக்கிறார். பெரியவா அவர்கள் கூறிய மிகப்பெரிய ஒரு மந்திரம்தான் இது. இதை பற்றி அவர் நிறைய பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். அவர் கூற வருவது இது ஒன்றுதான், இந்த ஐந்தெழுத்து மந்திரம். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறி வருவதால் அதாவது உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என கூறியிருக்கிறார். அம் என்பது அம்மனையும் பகவா என்பது பகவானையும் கூப்பிடுவதாகும். நாம் காலை எழுந்தவுடன் அதாவது அம் மற்றும் பகவ, அம்மனையும் பகவானையும் இவ்வாறு கூப்பிட்டு நமது பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என நாம் வேண்டி வருவதால் நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நமது வாழ்க்கையானது ஒரு வெற்றியை நோக்கி போகும் என்று பெரியவா கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் உங்களது வீட்டில் இந்த மந்திரத்தை காலை எழுந்தவுடன் 3 முறை கூறி வர வேண்டும். அதாவது அம் பகவ அம் பகவ அம் பகவ என்று உங்கள் முழு மனதுடன் இந்த மந்திரத்தை கூற வேண்டும். ஆ இம் ப ஹ வ ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறி வர வேண்டும். இதனால் நீங்களும் உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மட்டும் இந்த மந்திரத்தை கூறி உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் உங்களது அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் அனைவருக்கும் அனுப்பி இந்த மந்திரத்தை, ஐந்தெழுத்து மந்திரத்தை அவர்களையும் கூறி வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். இந்த மந்திரத்தை கூறுவதால் உங்களுக்கு அதாவது செலவுங்கிறது ஏற்பட போகிறது இல்லை. எனவே இந்த மந்திரத்தை நீங்கள் முழு மனதுடன் கூறி வாருங்கள். நல்லது நடக்கோ இல்லையோ நீங்கள் முயற்சித்து பாருங்கள். பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார் அல்லவா? எனவே நீங்கள் முழு மனதுடன் முயற்சித்து வருவதால் இதனுடைய பலனை நீங்கள் அடைவீர்கள். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய செய்திகள் மற்றும் அவரை பற்றிய மகிமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.